Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் சின்ன மருமகள். இந்த சீரியலில் ஃபைனலாக ஈஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்மளோட தமிழ் தான் வந்து ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துனாங்க அப்படிங்கிற உண்மை. கல்யாணத்தை நிறுத்தினவங்க அவங்க தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்ச உடனே கல்யாணத்தை போய் நிறுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே கனவாயிடுச்சு. கல்யாணத்தை அவங்க நிறுத்த முயற்சி பண்ணலை. அவங்களோட மகனுக்கும், அதாவது சேதுபதிக்கும் அவங்க அப்பாவுக்கும் பெரிய தண்டனையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் நடந்துச்சுன்னா தான் அந்த பெரிய தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சுற்றி சுற்றி சேதுபதிக்கும் அவங்களோட அப்பாவுக்கும் அவங்க வீட்லேயே நிறைய வில்லன் கேங்ஸ் இருக்கு போல இருக்கு. இதில் சின்ன மருமகள் அந்த சீரியலில் அப்கமிங்கில் மேரேஜ் நடந்துருச்சு. மேரேஜ் நடக்குமா நடக்காதா, இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா, இப்படியெல்லாம் நம்ம நிறைய விஷயம் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். மேரேஜ் வந்து ஃபைனலாக நடந்துருச்சு. ஆனால் நானுமே சொல்லியிருந்தேன் மேரேஜ் நடந்துருது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் தான் கிடச்சிருந்தது. அதே மாதிரி சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் அப்படின்னும் போதே அந்த பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி ஆயிடுச்சு, கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தமிழ் அண்ட் சேதுபதி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சிருச்சு. அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கழுத்தில் தாலி, அதே மாதிரி ஃபோர் ஹெட்டில் போட்டு வச்சிருந்து அந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம தமிழ்ச்செல்வி அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போது சேதுபதி அவங்க அப்பா யாருக்குமே தமிழ் தான் கால் பண்ணாங்க அப்படிங்கிற உண்மை தெரியாது. தெரியாமல் இந்த கல்யாணம் நடக்க போகுது. ஈஸ்வரிக்கு தெரியும். அதே மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் இன்னும் யாருக்கெல்லாம் தெரிஞ்சு அந்த உண்மை வந்து வெடிக்க போகுது அப்படின்ற தெரியலை. ஆனால் இந்த உண்மை வெடிச்சது அப்படின்னா வேற லெவலில் வந்து சேதுபதி சேஞ்ச் ஓவர் காட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு அவங்க தமிழை விரும்பிட்டு இருக்காங்களோ அந்த அளவுக்கு வெறுப்பாரு. ஆனால் இவங்க படிப்புக்காக தான் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக சேதுபதியே படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் வரப்போகுது.